வணக்கம் நண்பர்களே. நிதி முதலீடு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், தொழில் என்று வரும்பொழுது நம்மளுடைய முடிவுகளை தீர்மானிக்கும் அல்லது முடிவுகளில் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய காரணிகளை விளக்கி தொடர்ந்து நான் வீடியோக்கள் வெளியிட்டு வருகிறேன். அதில் இதுக்கு முந்தைய 2 வீடியோக்கள் இருக்குது, அதையும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லே பாருங்கள். நான் அந்த நம்மளுடைய நிதி முடிவுகளில் முடிவெடுக்கும் இடத்தில் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய சில விதிகளை சொன்னேன். அதில் நடத்தை பொருளாதாரம் அப்படின்னு ஒன்று சொன்னேன். அது என்ன நடத்தை பொருளாதாரம்? த Prospect Theory அப்படின்னு சொல்கிறாங்க. Prospect Theory என்ன? தனிநபர்கள் ஏன் பகுத்தறிவற்ற தவறான நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்கிறார்கள் என்று உளவியல் நுண்ணறிவு கூறுகளை ஒருங்கிணைந்து விளக்குவதில் இந்த நடத்தை பொருளாதாரம் பங்கு வகிக்கிறது. இதுதான் நல்லா பார்த்துக்கிடுங்க. தவறான நிதி முடிவுகள் ஏன் எடுத்தாங்க, அப்போ அதில் என்ன உளவியல் சார்ந்த இதுகள் இருக்குது, இது முக்கியமாக இருக்குது. சைக்காலஜிக்கலாக சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. மைக்ரோ லெவல் அறிவு, அதாவது நுண்ணறிவு குறித்த ஒரு கூறுகள், இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுல சில தவறுகள் ஏற்படும் பொழுது நமக்கு அது ஒரு அபாயத்தை ஏற்படுத்துகிறது. இந்த Prospect Theory வந்து எப்படி மக்கள் ஆதாயங்கள் மற்றும் இழப்புகளை மதிப்பிடுகிறார்கள், எவ்வளோ ஒரு நிதி முதலீட்டில் எவ்வளோ ஆதாயம் வருது, எவ்வளோ இழப்பீடு வருது, இதை எப்படி மதிப்பிடுறாங்க, அவர்களுடைய முதலீடு உத்திகள் மற்றும் செலவு பழக்கங்களை எப்படி பாதிக்கிறது என்பதை மதிப்பிட உதவுகிறது. இது Prospect Theory. ஒருத்தர் எப்படி நிதியை, அதாவது அவர் நிதி ஆதாயங்களை எப்படி கணக்கிடுகிறார், இழப்புகளை எப்படி கணக்கிடுகிறார், ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் இது. இதில் உளவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது. அவர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு தரப்பட்ட விஷயங்களை உள்வாங்கி அதன் அடிப்படையில், அது உளவியல் தரும் அந்த பாடங்களின் அடிப்படையில் தான் முடிவுகள் எடுக்கிறார்கள். இவைகள் ஒரு நிதி ஆதாயத்தை எப்படி ஒரு கணக்கெடுக்கிறார் அல்லது நிதி இழப்புகளை எப்படி கணக்கிடுகிறார், இதை வைத்து இவருடைய செலவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வைத்து ஒரு முடிவுகளில் ஒரு தாக்கம் ஏற்படுத்துகிறது. இதுதான் நடத்தை பொருளாதாரம். அடுத்து உணர்வு ரீதியிலான நுண்ணறிவும் அதனுடைய கூறுகளும். அதாவது உணர்வு ரீதியான நுண்ணறிவுனா என்ன? அத சென்டிமெண்டல் வேல்யூஸ். இந்த உணர்வு நுண்ணறிவு கோட்பாடு வந்து உளவியல் நிபுணர் டேனியல் கோல்மேன் அப்படி என்பவரால் பிரபலப்பட்டதாக சொல்கிறாங்க, பிரபலப்படுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க, மன்னிக்கணும். நமது சொந்த உணர்ச்சிகளையும் மற்றவர்களின் உணர்ச்சிகளையும் அடையாளம் காணுது. நம்ம சொந்த உணர்ச்சிகள் இது, இது அடுத்தவங்களுடைய உணர்ச்சி, நமக்கு இது இம்பேக்ட் பண்ணுதுங்கிறத அடையாளம் காணணும், புரிந்து கொள்ளணும். இந்த அவற்றை நிர்வகிக்கும் செய்கிற திறனை இது குறிக்கிறது. இது 4 முக்கிய கூறுகளாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இது இந்த உணர்வு ரீதியிலான நுண்ணறிவு என்ன, அந்த 4 பிரிவு என்ன? சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ். ஒருவர் தன்னுடைய உணர்வுகளை அடையாளம் காண்பதும் அவை எண்ணங்களிலும் நடத்தையிலும் ஏற்படும் தாக்கத்தை உணர்தலும் ஆகும். இந்த செல்ஃப் அவேர்னஸ் குறித்து நிறைய நான் வீடியோக்கள் நம்மளுடைய சேனல்லே இருக்குது. அதாவது செல்ஃப் அவேர்னஸ்னால் நம்மளுடைய உணர்வுகள் அதை அடையாளம் கண்டு அது எப்படி நம்மளுடைய எண்ணங்களிலும் நடத்தையிலும் தாக்கத்தையும் உணர்வுகளையும் ஏற்படுத்தும், எப்படி பிரதிபலிக்குது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள், அது எப்படி போய் நம்மளுடைய எண்ணங்கள்லையும் நடத்தையிலையும் பிரதிபலிக்குது, இதை பற்றி ஒரு அவேர்னஸ் வேணும். சுய மேலாண்மை, இந்த செல்ஃப் மேனேஜ்மெண்ட், மனக்கிளர்ச்சியை உண்டாக்கும் உணர்வுகள் மற்றும் நடத்தைகளை கட்டுப்படுத்துதல், உணர்ச்சிகளை ஆரோக்கியமான வழியில் நிர்வகித்தல், இதுதான் சுய மேலாண்மையில் முக்கியமாக சொல்கிறாங்க. என்ன? மனக்கிளர்ச்சியை உண்டாக்கும் உணர்வுகள் மற்றும் நடத்தைகளை கட்டுப்படுத்துதல். அதாவது த எஸ்டசி, நாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கோம், நம்ம ஒரு ஒரு கிளர்ந்த மனநிலையில் இருக்கோம். இதை பொருளாதார முடிவுகள், நிதி முடிவுகள் எடுக்கும் பொழுது இந்த இடங்களில் இதை கட்டுப்படுத்த வேண்டும் மற்றும் உணர்ச்சிகளை ஆரோக்கியமான வழிகளில் நிர்வகிக்க வேண்டும். இது ஒரு மிக முக்கியமான விஷயமாக நாம் நினைக்கிறோம். அடுத்த விஷயம் சமூக விழிப்புணர்வு, த சோசியல் அவேர்னஸ். மற்றவர்களுடைய உணர்ச்சிகள், தேவைகள் மற்றும் கவலைகளை புரிந்து கொள்வது. ஏனென்றால் நம்மளுடைய இது நிதி சம்பந்தமான முடிவெடுக்கல் இதெல்லாம் நம்மளை பாதிக்குதுன்னு சொல்ல வர்றாங்க. எப்படி? மற்றவருடைய உணர்ச்சிகள், தேவைகள் மற்றும் கவலைகள், இவங்க என்ன உணர்வில் இருக்கிறாங்க, அவங்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுடைய கவலைகள் என்ன, இது நமக்கு சில சமயங்களில் சில பாடங்களை கற்றுக் கொடுக்கும். இது கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் நமக்கு மிகப்பெரிய முடிவெடுக்கும் திறனில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி, அடுத்து உறவு மேலாண்மை, த ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட். நல்ல உறவுகளை வளர்த்தல் மற்றும் பராமரித்தல், தெளிவான தகவல் பரிமாற்றம் மற்றும் மோதல்களை திறம்பட நிர்வகித்தல். அதாவது கான்ஃப்ளிக்ட் ஏற்படும் போது ரொம்ப முக்கியம், நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும், தெளிவான தகவல் பரிமாற்றம், த கிளாரிஃபிகேஷன் அண்ட் கம்யூனிகேஷன். மோதல், அதாவது கான்ஃப்ளிக்ட் வரும்போது அதை வந்து ஒரு திறம்பட மேனேஜ் பண்ணணும். இது ரொம்ப முக்கியம். கான்ஃப்ளிக்ட் வரும், கான்ஃப்ளிக்ட் வராமல் இருக்காது. ஏன்னா வெவ்வேறு மனநிலை, வெவ்வேறு உளவியல், வெவ்வேறு வளர்ப்பு முறை, வெவ்வேறு கலாச்சாரம் என்று பல்வேறு பல்வேறு வகையான மனிதர்களை அனுதினமும் சந்திக்கிறோம். அப்போ அந்த கான்ஃப்ளிக்டை வந்து எப்படி நம்ம ஒரு திறம்பட நிர்வகிக்கிறோம் அப்படிங்கிறதும் இதில் ரொம்ப அடங்கியிருக்கு. இது மனிதர்களின் உளவியல், உணர்வு நுண்ணறிவு மற்றும் முடிவுகளை எடுத்தல் மூன்றும் எப்படி பிணைந்தது, இதுதான் மனிதர் இந்த மூணு எப்படி பிணைந்ததுங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ நான் சொன்ன 4 விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது எப்படி ஒன்றுக்கு ஒன்று பிணைந்திருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். ஸோ வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.